கால் வைத்தாலே ஆட்சி பறிபோகும். துணிந்து வழிபாடு செய்த பிரதமர் மோடி. கங்கை கொண்ட சோழபுரம் கோயில். கங்கை கொண்ட சோழபுரம் பெருவுடையார் கோவிலுக்கு வருகை தந்த பிரதமர் மோடி சிவனுக்கு தீபாராதனை காண்பித்து வழிபாடு செய்தார். சிவாச்சாரியர்கள் பிரதமருக்கு மாலை அணிவித்து பிரசாதம் வழங்கினர். அப்போது பிரதமர் கையில் கொண்டு வந்த கங்கை நீரை கொண்டு பெருவுடையாரை வழிபட்டார். அப்போது திருவாசகம் இசைக்கும் பின்னணியில் கோவிலில் தமிழில் வழிபாடு நடைபெற்றது. பின்னர் பெரியநாயகி அம்மன், சண்டிகேஸ்வரர், விநாயகர், முருகன் சன்னதிகளுக்கும் சென்று வழிபட்டார். கோயிலுக்கு வந்தபோது பூரண கும்ப மரியாதையுடன் பிரதமரை ஓதுவர்கள் வரவேற்றனர். வழிபாட்டுக்கு பிறகு மத்திய கலாச்சாரத்துறையின் கண்காட்சியையும் பிரதமர் மோடி பார்வையிட்டார். அங்கு சோழர் பேரரசின் வரலாறு, அவர்களது போர் வெற்றிகள், எல்லை விரிவாக்கம், கலாச்சார பண்பாடுகள் குறித்த தகவல்களை தெரிந்து கொண்டார். செப்பேடுகள், உலோகத்தில் வடிவமைக்கப்பட்ட சிலைகள், கற்களால் செதுக்கப்பட்ட சிற்பங்கள் ஆகியவற்றை பார்வையிட்டு அவற்றின் சிறப்புகளை ஆராய்ந்தார். கோயிலின் முகமண்டபம், மகாமண்டபம் உள்ளிட்ட பகுதிகளையும் பிரதமர் விரிவாக பார்வையிட்டார். பொதுவாக தஞ்சை பெருவுடையார் கோவிலில் அரசியல் கட்சி தலைவர்கள் கால் வைத்தால் அவர்களுக்கு பெரும் பின்னடைவு ஏற்படும். ஆட்சியில் இருந்தால் ஆட்சி பறிபோகும் என்று சொல்வதுண்டு. இதேபோல கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலும் சொல்லப்படுகிறது. ஆனால் இது ஒரு கட்டுக்கதை என்றும் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாகவே அரசியல் கட்சி தலைவர்கள் முதல் சாதாரண மாவட்ட செயலாளர் வரை இந்த இரு கோவிலுக்கும் வருவதை தவிர்த்து வருகின்றனர். இருப்பினும் நாம் தமிழர் கட்சி சீமான் தஞ்சை கோவிலில் தரிசனம் மேற்கொண்டு உள்ளார். இந்த நிலையில் பிரதமர் மோடியும் இன்று கங்கை கொண்ட சோழபுரம் பெருவுடையார் கோவிலில் வழிபாடு செய்துள்ளார். இது அப்பகுதி மக்களிடையே பெரும் பேசுபொருளாகியுள்ளது.